Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் கிட்ட போயிட்டு பயங்கர கோபமாக பேசிட்டு இருக்காங்க அனாமிகா. எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பேன், நான் இப்போவே போயிட்டு என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே மகா வந்து தயவு செஞ்சு அனாமிகா இப்படியெல்லாம் நீ பண்ணாத, என் தங்கச்சியோட வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி பாருன்றாங்க. எதுக்காக நினச்சி பார்க்கணும்? இப்போ விஜய் வந்து என்னுடைய கழுத்தில் தாலி கட்டி எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே விவாகரத்து ஆகி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளவே வந்து விஜய் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இதையெல்லாம் பண்ணியிருக்கான்? நான் இவனோட வாழ்க்கையை விட்டு போனா உடனே உன்னுடைய தங்கச்சியை வந்து அவனோட வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்படி கேவலமான வேலையை பண்ணியிருக்கீங்களேன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே கோடீஸ்வரி, அனாமிகா கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசு, நீ யாரை பத்தி என்ன பேசினாலும் பொறுத்துப்ப, ஆனா என் பொண்ணை பத்தி தப்பா பேசினா அவ்வளவுதான்றாங்க. அடுத்தவன் புருஷனுக்கு ஆசைப்படுறவ இவ எல்லாம் ஒரு மனுஷியானெல்லாம் சொல்லி பேசுறாங்க. பிரபாவும் எதுவுமே பேசாம சைலண்டாவே இருக்காங்க. இங்க பார், என்னுடைய பொண்ணு ஒன்றும் அடுத்தவ புருஷனை வந்து அபகரிக்கலன்றாங்க. அப்ப இதுக்கு பேரு என்ன? இவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவளுடைய கழுத்துல வந்து விஜய் தாலி கட்டுவானா? இது இவளுக்கே தெரியாதா? இதை என்ன நம்ப சொல்றியா? அவன் கழுத்துல தாலி கட்ட வர்றதுக்கு முன்னாடி கண்ணத்திலே ஒண்ணு விட்டு இருந்தா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இது எல்லாம் நீங்க குடும்பமா சேர்ந்து போட்ட டிராமா, இது எல்லாம் எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அனாமிகா பயங்கர கோவமா கேவலமா பிரபாவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு சூர்யா என்ன பதில் கொடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.